அஸ்ஸலாமு அலைக்கும். புஸ்ரா நஜீர். உழவனுக்கு உயிர் ஊற்றுங்கள், உலகத்துக்கே பசியாற்றுவார்கள். அவர்கள் சேற்றில் கால வைத்தால் தான் நம்மால் பசியின்றி வாழ முடியும். வாங்க paruthi paal வச்சு எப்படி pongal செய்யலான்னு பார்க்கலாம். பச்சரிசி ரேஷன் அரிசி வச்சு தான் வந்து பருத்தி வச்சு தான் நான் வந்து paruthi paal வச்சு தான் வந்து நான் வந்து pongal செய்ய போகிறேன். ஆனால் டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருந்துச்சு paruthi paal ஊற்று ஊற்றுறது. ஏன்னா தண்ணிக்கு பதிலாக நான் paruthi paal மட்டும்தான் இன்றைக்கி பொ paruthi paal வச்சு ஃபுல் அண்ட் ஃபுல் paruthi paal வச்சு தான் நான் வந்து pongal செய்ய போகிறேன். இப்போ வந்து ஒரு டம்ளர் பருத்தி எடுத்துக்கிட்டு அதில் வந்து நல்லா கழுவிட்டு ஒரு நைட்டு ஃபுல்லாக நல்லா ஊறணும். ஊறின பிறகு மிக்ஸி ஜாரில் போட்டுட்டு நல்லா நான் அரைச்சிக்கிறேன். இன்னும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி, அதாவது ஒரு டம்ளர் ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி இப்போ நல்லா நான் நைஸாக அரைச்சிக்கிட்டேன். ஏன்னா இந்த அளவுக்கு நம்ம அரைக்கணும். ஏன்னா paruthi paal வந்து வெள்ளையாக இருக்காது, கொஞ்சம் காக்கி கலரில் தான் இருக்கும். ஆனால் அவ்வளவும் நல்ல சத்து ஹெல்த்தியான paruthi paal. இந்த paruthi பாலை வந்து நான் வந்து நல்லா நிறையா தண்ணி ஊற்றி, அதை ரெண்டு லிட்டர் தண்ணி ஊற்றி நான் வந்து இப்போ வந்து paruthi paal எடுத்துக்கிட்டேன். ஒரு டம்ளர் வந்து ரேஷன் பச்சரிசி எடுத்துக்கிட்டேன். ஒரு டம்ளர் வந்து பாசிப்பருப்பு எடுத்துருக்கேன். ரெண்டையும் களைஞ்சிட்டு நான் குக்கரில் நான் வந்து வேக வச்சுக்கிறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் சட்டிலேயே வச்சு paruthi paal ஊற்றி இதேமாதிரி pongal செய்யலாம். நான் வந்து என் மாப்பு வந்து சொன்னாங்க, நீ வந்து எனக்கு ரேஷன் அரிசியில் வச்சு கொடு அப்படின்ட்டாங்க என் மாப்பு. அதனால சொல்லிட்டு நான் சீக்கிரம் வேலை முடியட்டுன்னு சொல்லிட்டு நான் வந்து குக்கரில் வச்சு நான் தேவையான அளவு உப்பு போட்டுக்கிட்டு தேவையான அளவு நல்லா முங்குற அளவுக்கு பருத்தி பாலை ஊற்றி ஒரு ரெண்டு ரெண்டு விசிலாக மொத்தத்துக்கு நாலு விசில் நான் விட்டுக்கிறேன். ஏன்னா ரெண்டு விசில் விட்ட பிறகு மறுபடியும் ஸ்லோ பண்ணிவிடுங்க. ஏன்னா கொஞ்சம் அடி பிடிச்சிரும், அதனால சொல்லிட்டு ஸ்லோ பண்ணிவிடுங்க. இப்போ ஃபஸ்ட்டு ரெண்டு விசில் விட்டுக்கிட்டோம். விட்ட பிறகு நான் அடுப்பு ஸ்லோ பண்ணிட்டேன். இப்போ வந்து ஒரு பத்து பஞ்சு ஏலக்காய் கையில் எடுத்து வச்சுருக்கேன். அந்த ஏலக்காவை மிக்சியில் நான் நல்லா நான் அரைச்சிக்கிறேன். ரெண்டு பாட்டிலு நெய் எடுத்துக்கிட்டேன். ஒரு பத்து பதினஞ்சு முந்திரி எடுத்துருக்கேன். ஒரு பத்து திராட்சை எடுத்திருக்கேன், காஞ்ச திராட்சை, அதையும் தனியாக எடுத்துக்கிறேன். நான் வந்து அரை கிலோ வெல்லம் எடுத்திருக்கேன். ஏன்னா காப்படி பச்சரிசி காப்படி அரிசினால் நான் அரைப்படி வெல்லம் எடுத்திருக்கேன். ஏன்னா இங்கே வந்து வயசானவங்க ஜனங்க இருக்காங்க, அவங்களும் சாப்பிடுன்னு சொல்லிட்டு. ஏன்னா paruthi paal வந்து ஹெல்த்தி தான், வயசானவங்களுக்கு நம்ம கொடுக்கலாம் paruthi paal. அதனால சொல்லிட்டு ஹெல்த்தி தான். அதனால சொல்லிட்டு நான் வந்து பருத்தி பாலில் தான் எல்லாமே செய்யணும்னு நான் நினச்சேன். வெல்லத்துலேருந்து பருத்தி பாலில் தான் நான் வந்து காய்ச்சினேன். இப்போ வந்து நாலு விசில் வந்துருச்சு. இப்போ வந்து நல்லா வெந்துடுச்சு பாருங்கள்.
அரிசியும் பருப்பும் நல்லா வெந்துருச்சு, நல்லா குலைவாயிடுச்சு. இப்போ வந்து நான் ரெண்டு கடைஞ்சிக்கிறேன். மத்தால சில்வர் மத்தால நான் கடைஞ்சிக்கிறேன். எந்த அளவுக்கு நம்ம நல்லா குலைவாக இருக்கும் அந்த அளவுக்கு pongal நல்லாயிருக்கும். நல்லா ஒரு சட்டியில் நான் பெரிய சட்டியில் கொஞ்சம் நான் மாற்றிக்கிறேன். ஏன்னா குக்கரில் வெல்லம் ஊற்றுறதுனால பத்தாது. அதனால் வேறு சட்டியில் நான் வெல்லத்தை கொஞ்சம் கொஞ்சமாக நான் ஊற்றி நல்லா நான் வந்து பனைஞ்சிக்கிறேன். ஏன்னா எந்த அளவுக்கு நம்ம வந்து இப்போ கடையிறோமோ அந்த அளவுக்கு pongal வந்து சூப்பராக இருக்கும். இப்போ இன்னும் கொஞ்சம் நான் வெள்ளைப்பாகு எடுத்து வச்சுருக்கேன். அதையும் எல்லாத்தையும் நான் ஃபுல்லாகவே நான் ஊற்றிடுறேன். இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக எதுக்கு ஊற்றுறேன்னா கட்டி பிடிக்காத அளவுக்காக நான் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுறேன். உங்களுக்கு தேவைப்பட்டீங்கன்னா நீங்கள் அப்படியே கூட நீங்கள் ஊற்றிடலாம். நான் இப்போ வந்து எல்லாத்தையுமே நான் வந்து பாவு ஊற்றிக்கிட்டேன். ஊற்றிட்டு இந்த பாருங்கள், பொங்கலுக்குள்ளே வந்து pongal வந்து இப்படி தான் இருக்கும். இந்த கலரில் தான் இருக்கும் pongal. இப்படி இருந்தால் தான் சுவையும் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இதை பாருங்கள், முக்கால்வாசி pongal ரெடி ஆகிடுச்சு. என்னடா தண்ணி மாரி இருக்குதுன்னு நினைக்காதீங்க. இறக்கி வச்சாச்சு. இறக்கி வச்ச பிறகு ரெண்டு கொதி கொதிச்ச பிறகு இறக்கிட்டேன். இறக்கின பிறகு தான் வந்து நான் தாளிப்பு போட போகிறேன். ஒரு சட்டியில் ஒரு எண்ணெய் சட்டியில் ரெண்டு பாட்டில் நெய்யை ஊற்றிட்டு ஒரு பத்து பதினஞ்சு முந்திரியை போட்டு நல்லா நான் வறுத்துக்கிறேன். இப்போ பத்து திராட்சையும் அதையும் நான் போட்டுக்கிறேன். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஏலக்காய் அந்த விதை மட்டும் நான் நல்லா நைஸாக அரைச்சிருக்கேன், அதை மட்டும் தூவி விட்றேன். இப்போ pongal மேலே ஊற்றின பிறகு நல்ல ஒரு வாசனையாக ஆயிடுச்சு. சுவையான pongal ரெடி ஆயிடுச்சு.
paruthi paal pongal ரெடி ஆயிடுச்சு. சுவையான paruthi paal ரெடி. இதேமாரி பருத்தி பாலில் வந்து நீங்கள் பருத்தி பால் அல்வா செஞ்சாலும் நல்லாயிருக்கும். அனைவருக்கும் pongal தின நல்வாழ்த்துக்கள். மாட்டு pongal நல்வாழ்த்துக்கள். உழவனுக்கு உயிர் ஊற்றுங்கள், உலகத்துக்கே பசி ஆற்றுவார்கள்.